ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவர் ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கான்னு தெரியுமா? எதுக்குன்னா லஞ்சு சாப்பாடு வேணுமா அவருக்கு. நீ இருடா, கீழே ஏறி நான் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். குளிச்சுட்டு வந்து சாப்பாடு உனக்கு மீன் சாப்பாடு வைக்கிறேன்டேன். அதுக்குள்ளே துரசிங்கம் மேலே ஏறி வந்துருச்சு. நீ இன்னும் எவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நானே எவ்வளோ பசி தாங்க முடியலன்னு அவனே மாடி ஏறி வந்து கூப்பிட்டு போகிறதுக்கு வந்திருக்கான். பாருங்க, பின்னாடியே வரும். போலாமா? போலாமா? சாப்பாடுக்கு ரெடியா? வாங்க, வா வா, முடியா வா.
என்னடா லுக்கு போடா.
ம் சரி வா. அம்மா குளிச்சுட்டேன். அந்த பாரு, அம்மா குளிச்சுட்டு துணியெல்லாம் எடுத்துட்டேன். முடியா வா. ஓடு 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 ஓடு. மீன் ரெடி ரெடி ரெடி. ஓடு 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 ஓடு, சீக்கிரம் போ, இறங்கு. எனக்கு முன்னாடி நான் என்ன தான் ஃபஸ்ட்டு இறங்குற மாதிரி இருக்கும், ஆனால் அவன் தான் ஃபஸ்ட்டு போவான். இறங்குடா வரேன். இறங்கு இறங்கு, இறங்குனா தானே வர முடியும். ஒரு ஒரு படியாக கூட்டிகிட்டு வரு. மம்மி கீழே விழுந்துடாத மம்மி அப்படின்னு. இறங்கு, ஃபாஸ்ட்டாக இறங்கு. நீ அந்த தொட்டியில் உள்ள மீனெல்லாம் பிடிக்கக்கூடாது.
என்ன கண்ணு கூசுது?
நவரு, உனக்கு மீன் அம்மா வச்சிருக்கான், ஊற்றி வச்சிருக்கேன், இறங்கு பிடி.
என்ன இது?
அம்மா ஆ அங்கே வர்றதுக்குள்ளே சைடு வாங்கி வந்துடுவான். இல்லை பாருங்க, அவ்வளோ தூரத்துக்கு இறங்க மாட்டார், சைடில் குதிச்சிடுவார். வா இல்லையா? ம் பார்த்தீங்களா, சைடில் குதிச்சு வந்துடுவார். குறுக்கு வழியில் போகிறதே இந்த நைனா பயல்ட வேலையாக வச்சுருக்கான். ம் சோத்துக்கானி அலைஞ்சிடுறதடா, எங்கே போனாலும் பற்ற போட்டுருது. அம்முக்குட்டி ரெடி ஆகிட்டாங்க. எப்படி சோறு தருவீங்க அப்படின்னு. பாவம் பிள்ளைங்க. ஐயோ ஃபிஷ்ஷு எது நான் வெங்காயத்தை போட்டு செத்து வச்சிருக்க, நேற்று செஞ்ச மாதிரி செய்றியா? பிள்ளைங்களுக்கு சோறு மீன் ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க சோறு. உடியா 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 உடியா, வா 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 வா, உடியா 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 உடியா.
என்னடா லுக்கு போடா.
ஆஹா, இவனும் வந்துட்டானே, நிறைய வந்துட்டான். சரி, இந்த சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டீங்க சாப்பாடு கிடையாது. சண்டை mukkiyama சாப்பாடு mukkiyama? சண்டை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. சூடா இருக்கு சோறுனா பிசைஞ்சு தான் கொடுக்கணும். இவன் பாருங்க பக்கத்துல வந்து மடியில இருக்கு வந்துருவான் இது. அது வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கு தட்டுல. நைனா சாப்பாடு என்னடி? டேய் இருங்கடா, சூடு ஆறுச்சு ஆறட்டுண்டா, உங்களுக்கு தரேன், வெயிட் பண்ணு. வெயிட் பண்ணுன்னா கையை கடிக்க வந்துடும். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை பிசைஞ்சு வைக்க விட மாட்டேங்கிறான். வந்து பாருங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் பின்னாடியே சுத்திட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு தானே வைக்க போறேன், இதை நானா திங்க போறேன்? ஆ இந்த சாப்பாடு நான் திங்க போறேனா? உங்களுக்கு தான். அவ தான் நல்ல பிள்ளை, கரெக்டாக பிளேட்டுக்கிட்ட போய் உட்காந்துக்குவா. இவர் வந்து எங்க நமக்கு கொடுக்காம போயிடுவாங்களோன்னு இவர் பக்கத்துலேயே பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு நம்மகிட்ட வாங்கிக்குவாரு. சூடாக இருக்குது, கொதிக்குது சாப்பாடு. நான் கையை விட்டு பிசைய வேணாம். என் கையா இல்லை அது என்ன, அது பிளாஸ்டிக்கா? சுடாதா எனக்கு? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நல்ல பிள்ளடி நீ, அழகு தங்கோண்டி நீ, அழகு பிள்ளடி நீ.
இந்த அல்லுக்குட்டி தான் அல்லுக்கு பிள்ளை பொறுமைசாலி. நீனு பொறுமைசாலி தாண்டி தங்கம், நீனு பொறுமைசாலி. இவன் அதுக்கு மேலே பொறுமைசாலி. வாங்க ஓடியாங்க, செஞ்சாச்சு செஞ்சாச்சு, ஏஞ்சி போங்க ஏஞ்சி போங்க, பிசைஞ்சாச்சு, ஓடுங்க உங்கள் இடத்துக்கு போங்க, வாங்க. ஓடியாங்க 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 ஓடியாங்க, ஓடுங்க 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 ஓடுங்க. உன் பிளேட் எது? இது இந்தா உன்னோட பிளேட்டு, இந்தா உன் பிளேட்டு, நீங்கள் சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ம் இந்த இடம் இந்த இருக்குடா உனக்கு பிளேட்டு, நீ சாப்பிட்றா. ம் ம் சாப்பிடுங்க, சண்டை போடக்கூடாது, சண்டை போடாமல் சாப்பிடணும். இந்தாங்க, எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிடுங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு பத்தா. இந்தாடா இந்தாடா. ம் ம் வந்துக்க. போதுமா? போதுமா சாப்பாடு உங்களுக்கு? சாப்பிடுங்க. இவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடணும், இல்லாட்டி எங்களை சாப்பிட விட மாட்டாங்க. Okay finish. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.